நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு போதிய பருவமழை பெய்யாததால் ஆறுகள், அணைகள் உள்ளிட்ட எல்லா நீர் ஆதாரங்களும் வறண்டு காணப்படுகிறது. மாவட்டத்தின் பல இடங்களில் குடிநீருக்கே தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. விவசாயமும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆனைக்கட்டி, சொக்கனஹள்ளி, சிறியூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பழங்குடியின கிராமங்களில் வாழும் இருளர் இன பழங்குடியினர் வறட்சியால் விவசாயம் செய்ய முடியாத நிலையில் உள்ளனர். பொதுவாகவே பழங்குடியின மக்கள் வனங்களை சார்ந்து வாழக்கூடியவர்கள். இவர்கள் வனங்களில் கிடைக்கும் தேன், பழ வகைகள், கீரை வகைகள், மூலிகை தாவரங்கள் மற்றும் விவசாயத்தில் கிடைக்கும் காய்கறிகளை விற்று கிடைக்கும் வருமானத்தில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த ஆண்டு மழை பொய்த்து போனதால் வனப்பகுதிகளில் வறட்சி நிலவுகிறது. விவசாயமும் செய்ய முடியாமல் போனதால் தங்களது ஜீவாதாரத்திற்காக வனங்களில் கிடைக்கும் மரப்பாசிகளை சேகரித்து விற்பனை செய்து வருகின்றனர்.
நாங்கள் இருளாசு. நாங்கள் வந்து இது விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த மழைகளே ஒன்றும் இல்லை, தண்ணியும் இல்லை, சரிங்களா? நாங்கள் வந்து இந்த மரத்தில் இருக்க பாசை எடுத்து தான் நாங்கள் ஏதோ கஞ்சிக்கு இதுக்கு வேலைக்கு வேலையும் கிடைக்கிறது இல்லை. இதை பாசத்தை எடுத்து விவசாயம் பண்ணிவிட்டு ஏதோ மாடை கடை மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
இந்த மரப்பாசிகள் மரங்கள் மற்றும் கற்களில் செதில் செதிலாக நீண்டு ஒட்டிக்கொண்டிருக்கும். இவை இந்திய உணவில் நறுமணம் கூட்டும் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. நுரையீரலை சீராக இயங்க வைக்கவும், உடலின் வெப்பத்தை தணிக்கவும், சிறுநீரக கோளாறுகளை தடுக்கும் வல்லமை இந்த மரப்பாசிகளுக்கு உள்ளதாக கூறப்படுகிறது.
பத்து கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இப்போ நம்பி இருக்கிறது வந்து மழையில காரணத்தில் வந்து இந்த பாசம்ன்ற ஒன்று தான் அவங்க வயிற்று பொழப்புக்கு போயிட்டுருக்கு. ரெண்டு கிலோ இருந்துச்சுன்னா அவனுக்கு இரநூறுபா தான் கிடைக்கும் அன்றைய பேமெண்ட்டு. பட் இப்போ வந்து பத்து பத்து கிலோ பதினஞ்சு கிலோன்னு போச்சுன்னா ஒரு நாளைக்கு வந்து அவனுக்கு ஆயிரம் ரூபாய் இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். அதுதான் இந்த இப்போதைக்கு இருக்கிற அவன் சுச்சுவேஷன் ஃபேமிலி ரன் பண்ணிருக்கான்.
தற்போது வறுமையில் உள்ள பழங்குடியின மக்கள் மரப்பாசிகளை சேகரித்து விற்று அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் பிழைப்பு நடத்தி வருகின்றனர்.